ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari.
இன்னைக்கு மார்கழி 3வது நாள்.
நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த 30 நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணுன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனி உடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடிமிது போற்றும் திவ்ய பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடிமிது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ईश्वरो विक्रमी धन्वी मेधावी विक्रमः क्रमः अनुत्तमो दुराधर्षः कृतज्ञः कृतिरात्मवान्।
सुरेशः शरणं शर्म विश्वरेताः प्रजाभवः। अहः संवत्सरो व्यालः प्रत्ययः सर्वदर्शनः। अजः सर्वेश्वरः सिद्धः सिद्धिः सर्वाधिरच्युतः। वृषाकपिरमेयात्मा सर्वयोगविनिःसृतः। वसुर्वसुमनाः सत्यः समात्मा संमितः समः। अमोघः पुण्डरीकाक्षो वृषकर्मा वृषाकृतिः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இப்போ மூன்றாவது பாசுரம். இந்த பாசுரத்தை வந்து பெனிஃபிட்ஸ் சொல்றாங்க. அதான் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எடுத்தோடனே பெனிஃபிட்ஸ் சொல்லிடணும். அப்பதான் வந்து இன்னும் வந்து ஒரு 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 எந்து வரும், ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரும். நம்ம வந்து அந்த நோன்பு வந்து இருக்கலாம் அப்படின்ற ஆசை வந்து எல்லாருக்கும் வரும் இல்லையா? அந்த நோன்பு இருந்தால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மூன்றாவது பாசுரத்திலே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெறும் சென்னல் ஊடுகயல் உகலப் பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீத்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம். இந்த மூன்று பாசுரத்துல இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒன்னொன்னா ஒவ்வொரு லைனா நான் அர்த்தம் சொல்றேன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்னா உங்க எல்லாருக்கும் என்னன்னு தெரியும். அதாவது வந்து வாமன அவதாரத்தை தான் சொல்றாங்க. ஓங்கி உலகளந்த பெருமாள்னாலே வாமன அவதாரம் தான். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடினா அந்த வாமன அவதாரம், அந்த பேர், அந்த உத்தமனோட பேரை பாடுங்க. பேர் பாடி என்ன சொல்றாங்க, இந்த ஓங்கி உலகளந்த உத்தமனோட பேரை பாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரு? ஆண்டாள். அவங்க சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி பாடிக்கிட்டே நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை வந்து இந்த பேரை பாடிக்கிட்டே நம்ம பாவைக்கு நோன்பு இருந்து நம்ம நீராடணும்னா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, அந்த பேரை பாடிக்கிட்டே நீராடுறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாத்ரூம் சிங்கர், பாத்ரூம் சிங்கர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா, நிறைய பேர் வந்து குளிக்கும் போது பாடுற பழக்கம் உண்டு. குளிக்கும்போது நல்லா பாடுவாங்க, வெளியில் வந்து பாட சொன்னா பாட தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இவங்க என்ன சொல்றாருன்னா, ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, சும்மா குளிக்கும் போது ஏதோ ஒரு சினிமா பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காதீங்க. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உத்தமன், ஏதாவது ஓங்கி உலகளந்த உத்தமனோட பேர் பாடி அந்த நாமத்தை பாடுங்க அப்படின்றாங்க குளிக்கும் போது.
அந்த மாதிரி அந்த நாமத்தை பாடிட்டு இந்த பாவைக்கு நோன்பு இருந்து நம்ம நீராடணும்னா, அதை பாடிக்கிட்டே நீராடணும்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து அப்படின்னா என்ன? மழை வரும்னு சொல்றாங்க. அதான் இதோட அர்த்தம் இல்லை. மும்மாரி பெய்துனாலே மழை வரும்னு சொல்றாங்க. ஆனா அதோட அவங்க நிறுத்தலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தீங்கின்றி அப்படின்னா யாருக்கும் தீங்கு இல்லாம, எங்க நாடெல்லாம் அப்படின்றாங்க. அடுத்து திங்கள் மும்மாரி பெய்து. இப்ப திங்களுக்கு வந்து தமிழ்ல 3 அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல திங்கள் மும்மாரி பெய்துன்னு இருக்கு இல்லையா, திங்களுக்கு 3 அர்த்தம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் 1 திங்கக்கிழமை. திங்கக்கிழமைனா திங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல. ரெண்டாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா நிலா, ஃபுல் மூன் டே. இப்போ நம்ம வந்து நம்ம ஆரம்பத்தில் வந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால இந்த அவங்க வந்து திங்கள் அந்த இடத்துல வருது இல்லையா, அதுக்கு 2 அர்த்தமும் மேட்ச் ஆகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்களுக்கு 3 அர்த்தம். ஒன்று திங்கக்கிழமை, இன்னொன்று நிலா, இன்னொன்று மாதம். திங்கள்னா மாதம்னு அர்த்தம். அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன பார்த்தோம்னா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்னா மார்கழி திங்கள்னு பக்கத்து பக்கத்துல வர்றதுனால மார்கழி மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த அப்படின்றப்போ திங்கள் மதி நிறைந்த அப்படின்னா ஃபுல் மூன் டே, பௌர்ணமியை வந்து குறிக்குது. அதனால அந்த இடத்துல நிலாவை தான் திங்கள்னு சொல்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டு இடத்துலயும் அது எடுத்துக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஆண்டாள் அதை பாடியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து திங்கள் மும்மாரி பெய்யுதுன்னா இங்க மாதம் அப்படின்றது தான் குறிக்குது. மாதம் மும்மாரி பெய்யுது. அது என்னங்க மாதம் மும்மாரி, ஏதோ வித்தியாசமா இருக்கு இல்லையா? மாதம் பூரா மழை வந்துகிட்டே இருக்குமா? அப்படி இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மும்மாரினா 3 தடவை, மூ அப்படின்னு இருக்கு இல்லையா, மும்மாரி அப்படின்னா 3 தடவை மழை வரும்ன்றாங்க. அது மூன்று தடவை மழை வந்தா என்ன பிரயோஜனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன தெரியுமா ஆகும்? இப்போ வந்து நிறைய பேர் வந்து மழை வரணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க, நிறைய பேர் மழை வரக்கூடாதுன்னு வேண்டிப்பாங்க. இப்போ நீங்க கேட்கலாம், அது எப்படிங்க மழை வரக்கூடாதுன்னு யார் வேண்டிப்பாங்கன்னா வேண்டிப்பாங்க. இப்போ நம்ம ஒரு கல்யாணத்தை வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்யாணத்துக்கு நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் வரணும் அப்படின்னு நினைச்சோம்னா மழை வரக்கூடாதுன்னு வேண்டிப்போம். ஓகேங்களா? நம்ம வீட்டில் இருந்துட்டு கடைக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நம்ம கையில் கொடை இல்லை, நம்ம வண்டியில் போகிறோம், டூ வீலரில் போகிறோம் அப்படின்னா மழை வரக்கூடாதுன்னு வேண்டிப்போம். இந்த மாதிரிலாம் இப்போ குழந்தைங்க நாளைக்கு எக்ஸாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ ஸ்கூல் லீவ் விடணுன்றதுக்காக பெருசாக மழை வரணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. இப்போ மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்கள நம்ம தப்பெல்லாம் சொல்ல முடியாது. அவங்களோட அந்த அந்த பர்டிகுலர் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக அவங்க அதை வேண்டிக்கிறாங்க. ஆனால் மழை வரணும்னு யார் வேண்டிப்பாங்க? விவசாயிகள் வேண்டிப்பாங்க. சரி, ஓகே, விவசாயிகள் மழை வரணும்னு வேண்டிக்கிறாங்கன்றதுக்காக மழையை கண்டினியூஸாக வரவழைச்சிடலாமா அப்படின்னா அதுவும் முடியாது. விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, அச்சுச்சோ மொத்தமாக மழை வந்துருச்சுன்னா, வெள்ளம் வந்துருச்சுன்னா எங்களோட விளைச்சலெல்லாம் போயிடும், அந்த மாதிரிலாம் மழை வரக்கூடாது, எப்பப்போ வேணுமோ அப்பெல்லாம் மழை வரணும் அப்படின்னு விவசாயிகள் வந்து வேண்டுறாங்க. அதுக்கு தான் என்ன சொல்றாங்கன்னா, திங்கள் மும்மாரி பெய்யுதுன்னா மாசத்துக்கு 3 தடவை மழை வரும். அந்த 3 தடவை யாரெல்லாம் மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறாங்களோ அதையும் மேட்ச் பண்ற மாதிரி மழை வரும். அதனாலதான் தீங்கின்றி நாடெல்லாம், நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தீங்கின்றி மாசம் 3 மழை வரும் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ இந்த மழை வரும், எப்போ என்ன பண்ணா இது வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உத்தமனோட பேரை பாடிக்கிட்டே குளிங்க அப்படின்றாங்க. இது சிம்பிள் தாங்க, ரொம்ப கஷ்டமா அது.
என்ன சொல்றாங்கன்னா, நம்ம உத்தமனோட பேர் பாடிக்கிட்டே இந்த பாவை நோன்பு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம குளிச்சோம்னா தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து அப்படின்னு சொல்றாங்க. கூடவே என்ன சொல்றாங்கன்னா, ஓங்கு பெரும் சென்னல். ஓங்கு பெரும் சென்னல், சென்னல்னா நெல் கதிர் இருக்கு இல்லையா, ஓங்கு பெரும் சென்னல் என்ன ஆகும், அடுத்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தமனோட பேர் பாடி நோன்பு இருக்கிறோம்னு சொல்லி நம்ம குளிச்சோம்னா என்னென்னலாம் ஆகும்னு சொல்றாங்கன்னா, இந்த தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல். எப்படி வந்து சென்னல் வந்து பெருகும் அப்படின்னா ஓங்கு பெருமா, நல்லா உயர்ந்து ஓங்கு பெரும். எப்படி உயர்ந்துன்னா நம்ம வந்து அந்த வயலுக்குள்ள நம்ம இறங்கணும்னா நம்மளே மறைஞ்சிடுவோம், அந்த மாதிரி ஓங்கு பெரும், நல்லா சென்னல் நல்லா வளருமா. அது மட்டும் இல்லாம ஊடுகயல் உகலப் அப்படின்னா என்னன்னு பாருங்க. கயல்னா மீன், ஒரு மீனோட பேர் தான் கயல். ஊடுகயல் உகலப் அப்படின்னா அந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க தண்ணீர் நிற்கும்ல, அந்த இடத்துல தேங்கி நிற்கும்ல, அங்க உருவாகும், அங்கதான் அந்த மீன் வருது. அந்த மீன் வந்து அங்கதான் இருக்குமா, அந்த கயல்ன்ற மீன் வந்து அங்க இருக்குமா. அந்த மீன் என்ன பண்ணும்னா மழைக்காக காத்துக்கிட்டு இருக்குமா. மழை வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, அந்த மழை தண்ணி வரும்போது இந்த சின்ன இந்த குட்டை தண்ணி இருக்கும், அந்த குட்டை தண்ணீருக்கும் கனெக்ஷன் ஆகும்ல அந்த மழை வரும்போது. அப்போ இந்த மீன் என்ன பண்ணும்னா இந்த குட்டையிலிருந்து அப்படியே டிராவல் ஆகி அந்த குட்டைக்கு போயிடுமா. அந்த மீன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குமா, எதுக்கு, இந்த மாதிரி மழை வரணும் அப்படின்றதுக்காக. அதுக்கேத்த மாதிரி மழை வந்து ஊடுகையில் உகல அந்த மீனே டிராவல் பண்ணுமா, அந்த மாதிரி மழை வருமா. அதுக்கும் நல்லது நடக்குமா. ஒரு சாதாரண மீனு கூட நல்லது நடக்குமா. எப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாம் கடவுள் பாட்டு பாடி நம்ம வந்து நோன்பு இருக்கிறோம்னு சொல்லி குளிச்சோம்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்றாங்க. கூடவே என்ன சொல்றாங்க அடுத்து பாருங்க, பூங்குவள போதில் பொறிவண்டு கண் படுப்பத். பூங்குவளப் அப்படின்னா வந்து இந்த குவளப்பூக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குவளப்பூக்கள் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குவளப்பூக்கள் வந்து பூக்குமா. அது பூ வந்ததுக்கு அப்புறமா பொறிவண்டு இருக்கு இல்லையா, அந்த பொறிவண்டு வந்து மேல வந்து அப்படியே சுத்திட்டு தேன் எடுக்கிறதுக்காக உட்காரும் இல்லையா. அது தேன் எடுத்துட்டு அது என்ன பண்ணும், இந்த பூல கொஞ்சமா தேன் எடுத்துட்டு அடுத்த பூக்கு போய் அடுத்த பூல கொஞ்சமா தேன் எடுத்துட்டு அடுத்த பூக்கு போகும் இல்லையா. என்ன சொல்றாங்க ஆண்டாள்னா, பூங்குவள போதில் பொறிவண்டு கண் படுப்பது அப்படின்னா அந்த குவளை பூ இருக்கு இல்லையா, அந்த பூ மேல வண்டு வந்து உக்காந்து தேன் எடுத்துட்டு அங்கேயே கண் மூடி தூங்கிடுதான். கண் அதாவது அந்த கண் அசந்துடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, உண்ட மயக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உண்ட மயக்கத்துல அந்த பொறிவண்டு கண் படுப்பது, அது வந்து கண்ணை மூடிடுதான், தூங்குறதுக்கு போயிடுதான். ஏங்க தூங்குறதுக்கு போயிடுதுன்னா அந்த ஒரு பூலையே அவ்வளோ தேன் கிடைச்சிருச்சான். எந்த அளவுக்கு, உண்ட மயக்கம் வர்ற அளவுக்கு தேன் கிடைச்சிருச்சான். எப்படி இருக்கு பாருங்களேன். அப்ப அந்த மாதிரி செழிப்பா இருக்குமா. அந்த மாதிரி ஒரு குவளைப்பூல ஒரு வண்டு வந்து தனக்கு வேண்டிய தேனெல்லாம் குடிக்கிற அளவுக்கு அந்த தேன் அதுல கிடைச்சி அந்த வண்டுக்கே வந்து நம்ம அந்த உண்ட மயக்கத்துல தூங்கிடும். அந்த மாதிரி வந்து செழிப்பா இருக்கும். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி. தேங்காதே அப்படின்னா என்ன? இந்த தேங்கி ஒரு இடத்துல நிக்காதும்பாங்கல்ல, எது நிக்காது அப்படின்னா பசுக்களோட முளை இருக்கு இல்லையா, அந்த வந்து அது வந்து எப்படின்னா நல்லா கனமா இருக்குமா. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நம்ம வந்து விரதம் இருந்து இந்த மாதிரிலாம் இருந்தோம்னா நம்மளை சுத்தி இருக்கிற அந்த பசுக்கள் எப்படி இருக்கும்னா நல்லா கனமா இருக்குமா. சீர்த்த முளை பற்றி, அந்த முளை வந்து முளை இருக்கிற இடம் அந்த நல்லா கனமாவே இருக்குமா. தேங்காதே, தேங்காதேனா அது அங்கேயே நிக்காதான், அப்படியே வந்து இப்படி நம்ம தொட்டுட்டோம்னா அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிருமா. காத்துக்கிட்டு இருக்குமா, யாராவது வாங்க, யாராவது வந்து தொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சீர்த்த முளை பற்றி நல்லா கனமா இருக்குமா, அது தேங்காம அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிருமா. அது எந்த அளவுக்கு கொட்டும்னா, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அதை வாங்குறதுக்காக வருவாங்க இல்லைங்களா ஜனங்க, அப்ப குடம் குடமா கொண்டு வருவாங்களாம். அந்த குடம் குடமா கொண்டு வந்து அந்த குடத்தை வந்து அந்த பசுவோட முளை கீழே இப்படி வைப்பாங்க இல்லையா, இப்படி வைக்கும்போது அந்த அப்படியே பால் வந்து தொட்ட உடனே அது சுவிட்சு போட்ட மாதிரி அப்படியே பாலெல்லாம் வருமா. அந்த பால் வந்து கொட்டுமா. அது எந்த அளவுக்கு பால் கொட்டும்னா, இப்போ அந்த குடம் நிறைஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடம் நிறைஞ்ச உடனே உன்னோட குடத்தை நம்ம மாத்துவோம்ல, அது மாத்தும் போது கூட நிக்காதான். ஒரே ஒரு நிமிஷம் இருமா பசுவே, ஒரு நிமிஷம் இரு, நான் இந்த குடத்தை எடுத்துட்டு வேற ஒரு குடத்தை வைக்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுனா வெயிட் பண்ணாதான். அதுக்குதான் என்ன சொல்றாங்கன்னா, குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஏங்க வள்ளல்ன்ற பேர் யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வள்ளல் யாருக்கு தெரியுமா யூஸ் பண்ணுவாங்க? இப்ப நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டே இருப்பாங்களாம். அப்ப அவங்க கிட்ட வந்துட்டு நிறைய பண்ணிட்டீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னா, அதெல்லாம் இருக்க முடியாது, நான் பாட்டுக்கு தான தர்மம் பண்ணிட்டு தான் இருப்பேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிம்பாங்க. அவங்கள தான் வள்ளல்னு சொல்லுவாங்க. அவங்களால வந்து தான தர்மம் பண்றத, அவங்க வந்து உதவி பண்றத அவங்களால நிறுத்த முடியாது. அதை நிறுத்துறதுக்கான மனம் அவங்களுக்கு வராது. அவங்களுக்கு அது பண்ணிக்கிட்டே இருக்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தோணும்ல, அவங்கள தான் வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாரியார் சுவாமிகளை வள்ளல்னு சொல்லுவாங்க. எதுக்காகனா அவரால் வந்து இந்த கதை சொல்றது, இந்த கதைகளை சொல்றது, நல்ல விஷயங்களை சொல்றதை நிறுத்தவே முடியாதான். அதனாலதான் அவங்களை வந்து வள்ளல் அப்படின்ற வாரியார் சுவாமிகள் வந்து வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களால வந்து அது கண்ட்ரோலே பண்ண முடியாது. இப்போ நீங்க 10 நிமிஷம் பேசுனீங்கன்னா 10 கதை சொல்லிட்டு வரோம். அந்த மாதிரி வந்து அவ உள்ள இருந்து அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்து தண்ணி குடிக்கிறேன்னா நீங்க பாட்டுக்கு தண்ணி குடிங்க, நான் கதை சொல்லிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்களாம். அந்த மாதிரி அது நிறுத்த முடியாது. அது நீங்க தண்ணி குடிங்க அப்படின்னு இல்லைங்க ஒரு 10 நிமிஷம் நாங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம்னா அது பாட்டுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறேன் அப்படிம்பாங்களாம். இப்போ வந்து பாருங்க, கதா கலெக்ஷன்லாம் பண்றதுக்காக இப்போ எல்லாம் ஃபங்க்ஷன் கூட்டு போனா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. வாரியார் சுவாமிகள் என்ன பண்ணுவாங்களா, அவங்க பாட்டுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடட்டும், நான் பாட்டுக்கு சொல்றேன், கேட்கறவன் கேட்கட்டும் எப்படி இருக்கு பாருங்களேன். அவங்க என்னாலலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன், நான்லாம் நிறுத்த முடியாது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க அதுக்கு தான் வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பசுக்கள் வந்து அந்த குடத்தை மாத்திர வரைக்கும் கூட வெயிட் பண்ண மாட்டாங்களாம். அது ஏன் பிரச்சனை இல்லை, நான் பாலை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன், நீங்க பார்த்து குடத்தை வச்சுக்கோங்க அப்படின்னா அந்த மாதிரி வள்ளல் பெரும் பசுக்கள் அவங்க அப்படியே வந்து வாரி வழங்குற பெரும் பசுக்கள், அந்த பசுக்கள் எல்லாம் அங்க இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இந்த அட்மாஸ்பியர், இந்த சூழல் வந்து மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்காத செல்வம் ரொம்ப முக்கியங்க. என்னன்னா செல்வம், இப்ப செல்வத்துக்கு வந்து ஒரு புது அர்த்தம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா செல்வம் வந்து செல்வோம் செல்வோம் அப்படின்னு இருக்குது, அதனாலதான் அது செல்வம்னு பேர். அது போயிட்டே இருக்குமா, எங்கேயா போயிட்டே இருக்குமா. ஆனா வந்து இங்க பாருங்க, இவங்க ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்காத செல்வம், உன்னை விட்டு அது நீங்காதுப்பா, உன் கிட்டேயே தான் இருக்கும், உன்னை விட்டு எங்கேயும் போகாது, நீங்காத செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து அது ரொம்ப சந்தோஷம் இல்லை, நம்ம கிட்ட இருக்குது, நம்ம கிட்டேயே இருக்கும் அப்படின்னா எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லையா? நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னா அந்த நிறைவு வருமா. சும்மா பணம் இருந்து பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு நான் ஆமாங்க இன்னைக்கு 1 லட்ச ரூபா எனக்கு இருக்கு அப்படின்னே வச்சுக்கோங்களேன். 1 லட்ச ரூபா இருக்கிறவங்களாம் சந்தோஷமா இருக்கானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவனுக்கு அது பத்தலை. அது வந்து இருந்து என்ன பிரயோஜனம், இருக்கட்டுமே எனக்கு 3 லட்ச ரூபா கடன் இருக்குது, 1 லட்சத்தை வச்சுட்டு என்ன பண்ண போறேன் அப்படின்னு அவனுக்கு நிறைவா இருக்காது இல்லையா? இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவை. நம்மளுக்கு நிறைவு, நம்மளுக்கு வந்து திருப்தி அடைகிற மாதிரி செல்வம் இருக்கும், நம்மளுக்கு திருப்தி அடைகிற மாதிரி நீங்காத செல்வம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குங்க இவ்வளோலாம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல நீங்க வந்து இந்த பாவை நோன்பு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு பரமன், அதாவது உத்தமன், உத்தமன் பேர் பாடி, எந்த உத்தமன், உலகளந்த ஓங்கி உலகளந்த உத்தமனோட பேரை பாடிக்கிட்டே இந்த பாவை நோன்பு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த பாடிக்கிட்டே நீராடினீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிற சூழல் இப்படியெல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நீங்க சொல்லலாம், என்னது இது, ஏதாவது அர்த்தத்தோட பேசுற மாதிரியே இல்லையே, ஏதாவது அர்த்தம் இருக்குதா? இந்த எப்படி நம்ம குளிக்கும் போது வந்து நம்ம வந்து உத்தமன் வாமனா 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 அப்படின்னு சொல்லி நம்ம திரிவிக்ரமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை பத்தி பாடிக்கிட்டு நம்ம வந்து பாவை நோன்பு இருக்கிறோம்னு சொல்லிட்டு குளிச்சிட்டா இப்படிலாம் ஆயிடுமா, வெளியே வந்தா பசு இப்படிலாம் ஆயிடுமா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், என்ன மீனிங், என்ன தாத்பரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதுக்கு முன்னாடி பாசுரத்துல என்ன சொன்னாங்க, எப்பயுமே அதாங்க. இந்த பாசுரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா இந்த ஒன்று ஒன்றுக்கும் கனெக்ஷன் இல்லாத பாசுரம் கிடையாது. ஒவ்வொரு பாசுரத்துக்கும் அடுத்த பாசுரத்துக்கும் கனெக்ஷன் இருக்கு. இப்போ மூன்றாவது பாசுரத்துல இப்படி எல்லாம் ஆகும்னு சொல்றாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன் பாசுரத்தை நம்ம அதோட அர்த்தத்தை எடுத்துக்கணும். முன் பாசுரத்துல என்ன இருக்கு, நம்ம போன பாசுரத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, என்ன பார்த்தோம்?
வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னா என்ன சொல்றாங்க? இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன் என்ன அப்படின்னா, நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? நான் வந்து இந்த பாவைக்கு வந்து நம்ம நோன்பு இருக்கும்போது என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? இது முன்னாடி பாசுரத்திலே சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்துல சொல்லப்பட்ட மாதிரி நீங்க எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா மூன்றாவது பாசுரம் இந்த பலனெல்லாம் கிடைக்கும். உன்னை சுத்தி சூழல் இப்படி மாறிடும், நாடெல்லாம் மும்மாறி மழை பெய்யும், இந்த சென்னல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஓங்கு பெறும் சென்னல். அது மட்டும் இல்லாமல் பூங்குவலை அந்த பூவெல்லாம் பூக்குள்ள அவ்வளோ தேன் வந்துடும். இந்த மாதிரி பசுக்கள்லாம் இப்படி ஆயிடும், நீங்காத செல்வம் நம்மளுக்கு கிடைக்கும், அதில் நம்மளுக்கு நிறைவு கிடைக்கும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க. அது மட்டுமா சொல்லியிருக்காங்க? முன்னாடி பாசுரத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி நம்ம வந்து கடவுளுக்கும் செய்யணும், நம்ம தானமும் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வந்து போதும்னு சொல்ற அளவுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யணும். முக்கியமான விஷயம், செய்யாதன செய்யும், செய்யக்கூடாததெல்லாம் செய்ய மாட்டோம், செய்யாம இருக்கணும். தீக்குறளை சென்றோதும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து தப்பு பேசக்கூடாது, மற்றவங்கள வந்து புறம் பேசக்கூடாது. இதெல்லாம் போன பாசுரத்தில் நம்ம பார்த்துருக்கோம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், நாங்கள் எங்களை அலங்காரம் பண்ணிக்க மாட்டோம், மலர் சூடிக்க மாட்டோம், மையிட்டு எழுதும், நான் மை வச்சுக்க மாட்டோம் நெய் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ருசிக்காக சாப்பிட மாட்டேன், இது எல்லாத்தையும். அது இல்லாமல் வந்து பரமனடி பாடி நான் வந்து உன்னோட பாதங்களை பாடுவேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு அடுத்து இங்கே இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம வந்து உத்தமன் பேர் பாடி நம்ம வந்து நம்ம சாற்றி நீராடினால் நம்ம வந்து கடவுளோட பேரை நம்ம பாடிக்கிட்டே நம்ம வந்து நீராடினோன்னா இந்த சுற்று வட்டாரம் இப்படியெல்லாம் மாறிடும். அப்போ இந்த பாவை நோன்பு இருந்தா உங்களுக்கு தேவையான கணவரோ இல்லை உங்களுக்கு தேவையான மனைவியோ இல்லை ஆல்ரெடி இருக்கிற கணவரோட மனைவியோட குணங்கள் மாறுறதோ மட்டும் இல்லாம உன்னை சுத்தி இருக்கிற சூழலும் மாறிடும். உன்னை சுத்தி இருக்கிற சூழல் மாறும்போது அதனாலேயே நீ சந்தோஷப்படுவ. உனக்கு அவ்வளோ சந்தோஷங்களை கொடுக்கறதுக்காக தான் இந்த பாவை நோன்பு இருக்கிறோம், இருக்கணும், இருங்க அப்படின்ற விஷயத்த ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுதான் மூன்றாவது பாசுரம்.
பல பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்காக ஆண்டாள் வந்து வாமனனை பாடிக்கிட்டே தண்ணி ஊற்றிக்க சொல்கிறாங்க, குளிக்க சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வாமனா அப்படின்னு கூட இருக்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் சொன்னதுனால நம்ம அதை வாமனன் தான் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது நார்மலாக இவங்க பெருமாளை கூட குறிக்கலாம். ஏன்னா திருப்பாவையில் பார்த்தீங்க, ஒரு இடத்துல மாதவா, ஒரு இடத்துல கேசவா, ஒரு இடத்துல உலகளந்த பெருமாள், ஒரு இடத்துல ராமா, ஒரு இடத்துல கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தராக அவங்க மீன் பண்ணி எழுதுறாங்க. ஆனால் குளிக்கிற இடத்துல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் ரைமிங்காக கூட இருக்கலாம். நம்ம ஆண்டாள் வந்து ரொம்ப பெரிய கவிதாயினி அப்படின்னு சொல்லலாம்.
எல்லா பாசுரமும் பார்த்தீங்கன்னா ரெம்பாவாய் அப்படின்ற ஒரு அழகான ஒரு ரைமிங்ல தான் முடிக்கிறாங்க. மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய், நவீன் ரேலோ ரெம்பாவாய், அறிந்தேலோ ரெம்பாவாய், படிந்தேலோ ரெம்பாவாய், செப்பேலோ ரெம்பாவாய், இன்புருவ ரெம்பாவாய், நிறைந்தேலோ ரெம்பாவாய், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பாசுரமுமே ரெம்பாவாய் ரெம்பாவாய்னு அழகான ஒரு ரைமிங்ல எழுதியிருக்காங்க. அந்த ரைமிங்ல கூட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு சொல்லி எழுதியிருக்கலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெருமாள் பேர் போடணும் அப்படின்றதுக்காக. அடுத்து ஓங்கு பெரும் சென்னல் அப்படின்னு இந்த பாசுரத்தில் வருது. ஓங்கு அப்படின்னு வர்றதுனால இந்த பாசுரத்தோட ஆரம்பத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு கூட எழுதியிருக்கலாம். ரெண்டு ஓங்கி அப்படின்னு வருது. அதாவது இந்த சென்னல் எப்படி வளரணும்னா எப்படி வாமனன் வளர்ந்தாரோ அந்த மாதிரி சென்னல் வளரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அந்த இடத்துல ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு கூட போட்டிருக்கலாம். ஆனால் இது நம்மளோட கெஸ்ஸிங் தான். இப்போ நம்ம என்ன சொல்லலாம், இந்த இடத்துல ரைமிங்காக தான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு போட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி உலர்ந்த உத்தமன்னா அவங்க பெருமாளை தான் மீன் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ராமா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு எந்த பெருமாளோட பேரை வேணால் நினச்சிட்டு குளிக்கலாமே தவிர வாமனனோட பேரை மட்டும்தான் பாடி குளிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது கரெக்டாக தெரியாது. நம்மளுக்கே தெரியாத ஏதாவது ஒரு காரணம் கூட இருக்கலாம். அதுக்காக நம்ம வாமனனோட பேரை பாடிட்டே குளிச்சிட்டோம்னா ஆண்டாள் சொன்னதை நம்ம செஞ்சோன்ற திருப்தி நம்மளுக்கு இருக்குன்றதுக்காக தான் நாங்கள் வாமனனை வச்சியே ஒரு பாட்டு எழுதி வாமனனை பற்றியே ஒரு 6-7 லைனை எழுத வச்சு அதை பாடி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதனால் நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், நம்ம வாமனனையே பாடிட்டு போயிடலாமே அப்படின்றதுக்காக தான் வாமனன் பாடலை ரெடி பண்ணோம். அப்படி அந்த பாடலை கேட்கலன்னா கூட வாமனா போற்றி போற்றின்னு சொல்லி குளிக்க சொன்னோம். நம்ம எல்லாருமே பல இடத்துல ராமரோட அவதாரத்தை, கிருஷ்ணரோட அவதாரத்தை, ஏன் நரசிம்மரோட அவதாரத்தை கூட நிறைய இடத்துல பேசுகிறோம். ஆனால் வாமனனோட அவதாரத்தை அவ்வளோவா பேசுகிறதே இல்லை. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பாவை நோம்பில் நம்ம எல்லாருமே கிட்டத்தட்ட 2000 பேருமே அந்த வாமனா போற்றி போற்றி சொல்லும்போது உண்மையிலேயே வாமனன் எவ்வளோ சந்தோஷப்படுவார் இல்லையா? கண்டிப்பாக வாமனனோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்க போகுது அப்படின்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம மூணாவது பாசுரத்தை ஒரு தடவை பார்த்துருவோம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெறும் சென்னல் ஊடுகயல் உகலப் பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். கபிஸ்தலம் ஸ்ரீ ரமாமணி வள்ளி சமேத ஸ்ரீ கஜேந்திர வரதாய நமக. திருப்புள்ளம்பூதங்குடி ஸ்ரீ பொற்றாமரையாள் சமேத ஸ்ரீ வல்வில் ராமாய நமக. திரு ஆத்தனூர் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ஆண்டலுக்கு உமையன் சுவாமினே நமக. திருக்குடந்தை ஸ்ரீ கோமளவல்லி சமேத ஸ்ரீ சாரங்கபாணியே நமக. ஆரத்தி பாடல்.
இருமகுலான் திருத்துளசி ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்தாள். மார்கழி நீராடி வரும் மகிழ்ந்திருப்பாள் ஆண்டாள்க்கு ஸ்ரீவில்லி புத்தூரில் ஸ்ரீ சூடி கொடுத்தாள்க்கு பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்மணியே நவமணியே. திருமக்குலான் திருத்துளசி ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்தாள்.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.